கடந்த சில மாதங்களாக பாலியல் பலாத்காரம் பண்ணி பெண்களை கொலை செஞ்சவங்க விடுதலையாகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. விடுதலையானவங்க எல்லாருமே சிறுமிகளை மிக கொடூரமான முறையில் பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னவங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததுனால அந்த பொண்ணு அதை போய் அவங்க வீட்டில் சொன்னதுக்காக பன்னெண்டு வயசு பொண்ணை அவங்க வீடு தேடி போய் தலையை துண்டாக வெட்டி கொன்னவனுக்கு மரண தண்டனை நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அந்த ஆள் மேல்முறையீடுக்கு போகவும் சரியான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி அந்த மரண தண்டனையை குறைச்சி ஆயுள் தண்டனையாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி தஷ்வந்த்ங்கிறவன் எல்லாத்துக்குமே தெரியும். அவனும் இதே மாதிரி சென்னையில் ஒரு சிறுமியை கொன்று அவனுக்கும் நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்தது. ஆனால் இப்போ சரியான ஆதாரங்கள் இல்லை அப்படின்ட்டு அவனுடைய மரண தண்டனையை நீக்கியிருக்காங்க. நீக்கினது மட்டும் இல்லாமல் அவனை விடுதலையும் செஞ்சிருக்கு நீதிமன்றம். அவன் அந்த பொண்ணை மட்டும் கொல்லலை, அவனுடைய சொந்த அம்மாவே அவன் கொன்று இருக்கான். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நித்தாரிங்கிற ஊரில் ரெண்டு பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது கொலைகளுக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க. பத்தொம்போது பேருமே இளம் வயது பெண்களும் சிறுமிகளும் தான். அந்த ஊரில் பல பெண்கள் காணாமல் போகவும் காவல்துறை நடத்தின தேடுதல் வேட்டையில் அந்த குற்றவாளிகளோட வீட்டுக்கு பின்னாடி பல பெண்கள் சாகடிக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இதில் என்ன ரொம்ப கொடூரமான விஷயம்னா அதில் பல பேர்த்த சமைச்சும் சாப்பிட்ருக்காங்க. இந்த கொலையாளிகளுக்கும் நீதிமன்றம் மரண தண்டனை தான் விதிச்சது. ஆனால் அந்த மரண தண்டனையை ரத்து செஞ்சு இப்போ விடுவிச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில் இப்போ காவல்துறை இவங்களையெல்லாம் கைது செஞ்சுருக்கோம்? ஆதாரம் இருக்கும் தானே கைது செஞ்சுருக்கு. ஆனால் இப்போ வந்து இத்தனை ஆண்டுகள் கழித்து இவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுத்ததுக்கப்புறம் எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் விடுவிக்குதுன்னா எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இப்படி பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடூரமான முறையில் கொலை செஞ்சவங்களை நீதிமன்றம் இப்படி வெளியே விட்டால் பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அப்போ இந்த மாதிரி மனநிலையில் இருக்கிற ஆட்களுக்கு சரி தப்பு செஞ்சால் நம்ம சீக்கிரம் வெளியே வந்துடலாங்கிற எண்ணம் தானே இருக்கும். அதுவும் கைது பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே விடுதலை செய்கிறாங்க. அப்போ அவனுங்க கொலை பண்ணலன்னா வேற யார் கொலை பண்ணியிருப்பா? இந்த மாதிரி கொலை குற்றவாளிகளை இப்படி வெளியே விட்டுட்டே இருந்தோம்னா எந்த ஒரு பாதுகாப்பும் இங்கே இருக்கவே இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கவே இருக்காது. கடுமையான சட்டத்திட்டங்கள் வேணும்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் இவங்க கொடுக்குற தண்டனையும் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தீர்ப்பை வழங்குறது, திரும்ப அதுக்கு ஒரு மேல்முறையீடு, திரும்ப அதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குறது, திரும்ப அதுக்கு ஒரு மேல்முறையீடு, இப்படியே போய்கிட்டே இருக்குது. அப்புறம் குற்றவாளிக்கு கடைசியாக விடுதலைன்னு சொல்லி அனுப்பிச்சுட்றாங்க. என்னைக்கு இந்த நிலையெல்லாம் மாறணும்னு தெரில.